நாம் ஒரு பற்று வைத்த ஒரு பொருளின் மீது மிகவும் எண்ணங்களை மனதை செலுத்துவது மனிதனுடைய இயற்கை தன்மை. ஒரு இடம் வேண்டும் என்று நியமித்திருந்தால் அந்த இடத்தை இன்னொருத்தன் வாங்கிட்டான்னு சொன்னால் அவன் மேலே நமக்கு கோபம் வரும். அப்போ அர்த்தம் என்ன? அந்த இடத்த நம்ம வாங்கணும்னு இருந்தோம், இன்னொருவன் வாங்கிட்டான். அப்போ அந்த இடத்தின் மீது உள்ள பற்று. ஒருத்தன் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு இடத்தை அடித்து பத்தி விட்டு நாம் இந்த இடத்தை வாங்க வேண்டும் என்று ஒருத்தன் நினைத்தான்னா அவன் அதர்மவாதி, அவன் தெய்வ தண்டனைக்குரியவன் அர்த்தம். அந்த பற்று ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா ஒருவனுடைய உரிமையை நம்ம எப்படி பெற முடியும்? முடியாது. இதில் தத்துவம் அடைந்த சில பக்குவப்பட்ட ஞானியர்கள் கடவுளுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை வெட்டி கொடுப்பதாக நான் நேர்ந்து கொண்டேன் என்று ஒருவன் கூறினான். நீ செய்தது தவறு என்று சொல்லி அந்த விளக்கம் வைத்த ஒரு ஞானி சொன்னார். எப்படி தவறு? ஆடு ஒன்னது இனம் அல்ல. ஆடு நம்ம இனமா? நம்மெல்லாம் மனித இனம். ஆடு மிருக இனம், மாடு மிருக இனம் இல்லையா? அப்போ இன்னொரு உயிர் அது அந்த உயிரை பலி கொடுக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? அது கடவுளுடைய பிள்ளை, நீ எப்படி பலி கொடுக்கலாம்? அது தவறு. ஆகினா நீ ஆட்டுக்குட்டி கொடுக்கணும்னு நினைச்சது தப்பு அப்படி என்று உயர்ந்த ஞானியர்கள் சொன்னார். சிறுதெய்வ வழிபாடுடைய குலதெய்வ மார்க்கங்கள். குலதெய்வ மார்க்கம்னா முன்னோர்களில் இறந்தவர்களை தெய்வமாக வைத்து அந்த இறந்து போன மனிதனுடைய பெயரையே அந்த சாமியாக வைத்து கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க பலி கொடுப்பாங்க, அவங்க சாப்பிடுவாங்க. அது தவறு இல்லை. அது அவங்களுடைய மரபு பழக்க வழக்கம். எங்கள் தாத்தாவுக்கு பேர் சுடலமாடன், அவர் இறந்துட்டாரு. அவர் இறந்த நினைவு நாள் அன்னைக்கு அவர் ஆட்டுக்கறி நல்லா விரும்பி சாப்பிடுவார். அதனால் நான் ஆடு வெட்டி சமைச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறேன். ஆனால் என் குடும்பத்தில் 20 பேர் 25 பேர் இருக்கான், ஒரு கிலோ ஆட்டுக்கறி காணாது. அதனால் ஒரு கிடாயவே வெட்டிட்டோம்னு சொன்னோம்னா அது நியாயம்தான். ஏன்னா அவனுடைய முன்னோர்களுக்கு அவங்க பலியிட்டு கும்பிடுறாங்க. ஆனால் கடவுளுக்கு பலியிட்டு கும்பிடக்கூடாது என்பதுதான் நம்முடைய தத்துவம். அப்படின்னா அது கடவுளா அது என்னதுன்னு கேட்டால் அது சிறு தெய்வங்கள், அதாவது இறந்து போன நினைவு சின்னங்கள். அப்படிப்பட்ட வழிபாடுகள் அது ஒன்று. ஆனால் தன்னுடைய பற்றுக்காக இன்னொரு உயிரை வதைப்பது குற்றம் என்பது நம்முடைய ஆன்மீக ஞானிகளுடைய ஒரு பெரிய இது.
ஒரு மனிதன் பட்டினத்தார்ட்ட போய் கேட்டான், சுவாமி, எந்த இனம் புரியாமலும் காரணம் இல்லாமலே என் உள்ளம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. நான் என்னுடைய மனைவி மக்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையுமே செய்து விட்டேன். இனி செய்வதற்கு ஒன்றுமில்லை. ஆனாலும் இனம் புரியாத ஒரு வேதனை, ஒரு பெரிய மனச்சுமை என் உள்ளத்தில் இருக்கு சுவாமி. என்ன காரணம்னு எனக்கு தெரியவில்லை அப்படின்னு பட்டினத்து சுவாமிகள்கிட்ட ஒருவர் போய் கேட்டார். அதுக்கு பட்டினத்தார் அருமையா சொன்னார், உன்னுடைய கடமைகளை நீ முடித்து விட்டாய். ஆனால் நீ யார் மீதாவது பற்று வைத்து யாரையும் காப்பாற்ற வேண்டும் என்று வாக்கு கொடுத்தாயா மகனே அப்படின்னு கேட்டார். ஆமா, பக்கத்து வீட்டில் ஒரு நபர் மிகவும் உடல்நிலை பாதிக்கப்பட்டவர். அவரை யாரும் இல்லை என்று வருத்தப்படாதீர்கள், உங்களை நான் காப்பாற்றுகிறேன் என்று ஒரு வார்த்தையை சொன்னேன் சுவாமி. அதிலிருந்து அவர்களுக்கு தேவையான சேவைகளை செய்து கொண்டிருக்கிறேன். அவர் மிகவும் இன்னல் படுகிறார், கஷ்டமடைந்து கொண்டே இருக்கிறார். ஆகையினால் அப்படின்னார். அதுக்கு பட்டினத்தார் சொன்னார், ஆகையினால் அவர் காலம் நிறைவேறாமல் அவருடைய இயலாமை உன் உணர்வுகளை தொட்ட காரணத்தினால் நீ இப்பொழுது நிம்மதி இழந்து இருக்கிறாய். அதனால் தான் பற்று வைக்காதே, பற்று வைப்பதை விட தானம் கொடுத்து விடுவது எவ்வளவோ நல்லது என்று நான் சொன்னேன். இயலாமையில் இருக்கிற ஒருவனுக்கு ஒரு பொருளையோ எதையோ கொடுத்து உதவி செய்து விடுவது நன்று. அவனை காப்பாற்றுதம்னு சொல்றதுக்கு நமக்கு உரிமை கிடையாதப்பா. நீ உன்னையவே காப்பாற்ற முடியாமல் அலைகிறாயே, நீ எப்படி அவனை காப்பாற்ற முடியும் என்று பட்டினத்தார் சொன்னார். அதுக்கு அந்த அன்பு மனிதன் கேட்டான், மனிதனுக்கு மனிதன் உதவுவது வந்து தத்துவமும் தர்மமும் தானேன்னு கேட்டான். தத்துவம் தான், தர்மம் தான். ஏன் அதை மனதில் சுமையாக கருதினாய்? அதை நீ கடமையாக நினைத்திருந்தால் நீ வருத்தப்பட்டிருக்க மாட்டாய் அல்லவா? ஒன்று, அவனுக்கு உதவுவதை இந்த உலகத்தில் ஒரு கடமை என்றும் தெய்வீக தொண்டு என்றும் நினைத்தால் உன் மனதில் அழுத்தம் வரக்கூடாது, உன் மனதில் சுமை வரக்கூடாது. நீ பரிபூர்ணமாக அர்ப்பணம் செய்து அவனை நீ காப்பாற்றி விட வேண்டும். ஆனால் அவருக்கு வருத்தப்படுகிறாரே, இதை நம்மை ஏற்றுக்கொண்டோமே என்ற ஒரு வேகம் வந்ததே, நீ ஏற்றுக்கொண்டதுக்கே பலன் இல்லாத ஒரு செயல். நீ என்ன செய்திருக்க வேண்டும்? இவனை காப்பாற்ற இறைவன் என்னை அனுப்பியிருக்கிறான், இந்த சேவையை அவனுக்கு செய்வோம் என்று சொல்லி கொஞ்சம் கூட வருத்தப்படாமல் நீ செய்திருக்க வேண்டும். அவனுக்கு செய்வதனால் நமக்கு நிம்மதி கிடைக்கும் என்ற ஒரு உள்மனம் உன் உள்ளத்தில் இருந்ததனால் அது உனக்கு ஒரு சுமையாக தெரிந்து விட்டது, உனக்கு வேதனையாக பெறுகிறது. போ, 10 நாட்களுக்கு பிறகு உன் மனச்சுமை இறங்கிவிடும், மீண்டும் என்னை வந்து பார்ப்பாயாக.
சில நாட்கள் கழித்தன. சுவாமிகள் சிந்தித்தார். ஒரு மனிதன் வந்து கேட்டதுக்கு நம்ம இப்படி பதிலெல்லாம் கூறினோமே, இந்த பதிலெல்லாம் சரிதானா? ஈசனே, என் வாக்கில் இருந்து பேசியது நீயா அல்லது நானே ஏதோ உளறி விட்டேனா? எனக்கு ஒன்று புரியாமல் இருக்கின்ற நேரத்தில் இவன் சுமை என் நெஞ்சத்தை தொட்டுவிட்டது ஐயனே என்றார். அப்பொழுது அசரீரி சொன்னது, திருவெண்காடா, உன் உணர்விலிருந்து பேசியது நான் தான். அறியாமையின் காரணத்தினால் நான் யார் என்று தெரியாமல் நீ புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். நானே நீ, நீயே நான் என்று உணர்ந்து தத்துவமசி என்னும் தத்துவத்தை நீ உணர்ந்து விட்டால் உனக்கு இந்த வேதனை வராது. ஆகையினால் உனக்குள் ஈசனாக இருந்து உரையாடுவது நான் என்றே நீ உணர்ந்து கொள்ளினார். அந்த அசரீரியை அறிந்த பின்பு பட்டினத்தார் தனக்குள் சிவன் இருப்பதாக உணர்ந்து கொண்டார். தனக்குள் சிவன் இருந்து பேசுவதாக மெய்வித்துக் கொண்டார். அந்த மெய்ஞானம் அவர் உடலெங்கும் பருகி உணர்வெங்கும் பெருகி உள்ளமே நான் என்று அவரே அவர் கோயிலாக்கி ஞானத்தை அடைந்தார். பட்டினத்தார் ஞானத்தை அடைய ஒரு காரணமாக இருந்தது. 10 நாள் கழித்து அந்த மனிதன் வந்தான். சாமியை பார்த்து சிரித்து கொண்டே வந்தான். உடனே இவர் கேட்டார், சிறப்பாக வழி அனுப்பி வைத்தாயாப்பான்னு கேட்டார். சாமி எப்படி கேட்டார்? சிறப்பாக அவனை வழி அனுப்பி வைத்தாயா அப்படின்னு கேட்டார். தலையை குனிந்தார். எப்படியோ அவர் விதி முடிந்து விட்டது சுவாமி. ஈமக்கிரிகைகள் எல்லாம் முறையாக செய்து தெளித்து விட்டேன். இனி எனக்கு எந்த கடமையும் இல்லை. அதுக்கு அப்பொழுது சொன்னார், புரிகிறதா இப்பொழுது? அவருக்கு தொண்டு செய்வதையும் அவருக்கு உதவுவதையும் நீ புண்ணியம் என்று கருதி, அதில் புண்ணியம் கிடைக்கும் என்று கருதி நீ செய்து கொண்டிருந்தாய். அப்படி செய்து கொண்டு இருந்தாலும் உன் மனம் அதை முழுமையாக ஏற்காமலே அந்த உதவியை செய்ததனால் உனக்கு அது ஒரு சுமையாக தெரிந்தது, அது ஒரு வேதனையாக தெரிந்தது. ஆனால் இன்று வேதநாயகன் அவனுடைய வேலையை முடித்து எடுத்து விட்டான். இப்பொழுது நீ நிம்மதியாகிவிட்டாய். அப்ப அவர் போன பின்பு உனக்கு ஒரு நிம்மதி கிடைத்திருக்கிறது என்றால் நீ அவரை சுமையாக நினைத்தது உண்மை என்று உணர்ந்து கொண்டாயான்னு கேட்டார். அதை போல மனிதன் ஒரு சேவையை செய்வதற்கு முன்னால இதை கடமையாக உயிர் மூச்சாக நாம் இதை செய்ய வேண்டும் என்ற திண்டமான எண்ணத்தோடு செய்தான் என்றால் அது அவனுக்கு சுமையாக தெரியாது. அது ஒரு வேதனை உணர்வாக அவனுக்கு இருக்காது. எத்தனையோ இடத்தில் தகப்பனை இழந்து தாய் தன்னந்தனியையில் வாடுகிற பொழுது மகன் தன் அம்மா பொம்பளை என்று தெரிந்து கொள்ளாமல் கூட தன்னுடைய தாய்க்கு சேவை செய்யக்கூடிய மகன்களை பார்த்து இறுதி மூச்சு வரை குளிக்க வைத்து கைகால் கழுவி சாப்பிட வைத்து அவளுக்கு தொண்டு செய்வதே கடமை என்று இருக்கின்ற பிள்ளைகளையும் பார்த்திருக்கிறோம். இந்த உலகில் அனாதை ஆசிரமங்களில் சம்பளத்துக்காகவே உதவி செய்து கொண்டிருந்தாலும் அந்த சேவையை செய்து கொண்டிருக்கிற அவர்களுக்கும் கூட பாதி புண்ணியம் கிடைக்கும் என்பது சுவாமி விவேகானந்தருடைய வாக்கு. அதனால பிரத்தியாருக்கு தொண்டு செய்வதை, பிற சரீரத்துக்கு தொண்டு செய்வதை, பிரத்தியாருக்கு உதவுவதை தர்மம் என்றும் அதை புண்ணியம் என்றும் உணர்ந்து மனதில் சுமையாக நினைக்காமல் ஒருவன் செய்துவிட்டான் என்றால் அவன் இந்த உலகிலே புண்ணிய பிறவி என்பது அர்த்தமாகும். அந்த புண்ணிய பிறவியை அடைவதற்கு முதல் காரணம் நம்முடைய மனசு தான். இந்த மனதை அர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்த மனதை தூய்மையாக வைத்திருந்து சேவை செய்ய வேண்டும். அந்த சேவைக்கு இறைவனே இறங்கி வருவான் என்பதுதான் உண்மையானதாகும். ஆகையினால் எல்லோருடைய மனமும் ஒரு வளையத்துக்கு இன்னொரு வளையம் தொடர்பு இருந்தால் அது சங்கிலி, அப்படித்தானே? ஒரு வளையமும் இன்னொரு வளையமும் தொடர்ந்தா சங்கிலி ஆயிடும். சங்கிலியால மலையை கட்டி இழுக்கலாம், அவ்வளவு பெரிய வலிமையானது. அதுபோல ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் தொண்டு செய்து தொடர்ந்து கொண்டான் என்றால் இந்த உலகம் தர்ம பூமியாக விளங்கும். அதற்கு மனதை மட்டும் உணர்வு பூர்வமாக உண்மை பூர்வமாக ஒருதன் செம்மையாக வைத்து சேவை செய்தான் என்றால் மனித உலகம் தர்மம் தவறாமல் வாழ்ந்து தரம் குறையாமல் இருந்து உயர்வாக வாழும் என்று சொல்லி மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று உணர்த்தி வாழ்க என்று வாழ்த்துவோம்.